Rotate device back.
ஏ பெண்ணுதான் திக்கல மித்தி எல்லாத்தையும் கொயின்னு போய் தான் நான் போத்து.
ஏய் அப்பா, சக்தி பெரிதா கங்கை பெரிதான்னு தீர்ப்பு சொன்ன நான் இல்லடா. என்ன
யாரு?
லைவ்
ஏன்டா அடிக்கிற?
நீ இல்லையா?
போயிட்டு இருக்கு.
நான் இல்ல,
அப்ப யாரு?
என் மைத்துனர் அவங்க அண்ணன் மாயவன் கூப்பிடதா பாரு, அங்க நிக்கிறா.
அவனை வர சொல்லு.
அப்படி வந்தாலு
நீதான் வாடா.
ஓய் ரைட்.
இது என்ன லேண்ட்ஸ்கேப் போகாம
வாடா.
நீதான் நீ சொல்லணுமா?
நீதான் நீதி சொன்னவனா?
நான் தான் நீதிமான்.
ஏண்டா என்னடா மயிருமானு?
அதே சாமி அருமையா அப்பா.
ஏண்டா நீ நீதிமானா மயிருமானா?
எத்தனை நாள் அடிச்சிருப்பீங்க எல்லாரையும்? எத்தனை நாள் அடிச்சிருப்பீங்க எல்லாரையும்? காலு காலா கோமாளி வேஷம் கொடுத்தா கூட போதும் ஒரு நாளைக்கு.
கங்கை பெரியவளா? எனக்கு நீ சொல்ல வேண்டும். சொல்லு
ஊர வேஷக்காரரை நிக்க வச்சு நானே எல்லாத்தையும் வெளுத்து வாங்கி போடுவேன்.
நான் சொல்றேன்
சொல் சீக்கிரமாக.
அதுக்குள்ள உருகி வச்சுட்டு
சொன்னேன் சொன்னேன்.
என்னன்னு சொன்ன?
அட இதப்பா, சக்தி பெரியவன்னு சொல்லாம விட்டுட்டேன், கங்கை பெரியவன்னு சொல்லிட்டேன்.
ஒரு చూసారు.
ஏண்டா கங்கை தான் பெரியவளா?
இல்ல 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 இல்ல.
கங்கை தான் பெரியவளா?
ஐயோ ஐயா, போட்டு சாத்துங்க அந்த ஏங்க ஏங்க பாருங்க, ஏங்க
இது யாரு? அது யாருடா?
வச்சுக்கடி போகடி.
பீத்தல கூதி மாயவர் வேஷம் போட்டிருக்கிறாளு. என்னைக்குமே சூர வேஷம் தான் போடும். சூர வேஷம் போட்டுட்டு அப்படியே அங்க பறந்து அப்படியே வர்றப்பவே அந்த வார அடிப்பேன், 6000 புண்டை அடிப்பேன்னு வருவான். வர்றப்பவே வந்துட்டா போதுங்க, அப்படியே வருப்பா. இந்த உடம்பு யாருக்காவது அடிக்கிறதுக்கு மனசு வருமா?
நீரே
கொண்டார் உலகில 3 சாட்டையும் மாறி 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 சட்டார் சட்டார் சட்டார்னு வெட்டி வரல.
ఎలా కనపడుతుంది?
முட்டையில பார்த்து கொட்டி கொட்டியே சப்பு. என்னடா முட்டையில பார்த்து எல்லாரும் கொட்டி சப்பு போல.
நீங்க ஏன்டா இவ்வளவு?
ஏன்டா உனக்கு இவ்வளவு
అది ఊరికి
தினமும் மாவு నువ్వు కొట్టి మాము తీసాము தானே. ఇక్కడ ఊమర్ మారి నువ్వు తీయి
கொப்பு கொப்பு செப்பு.
కొట్టా కేన పూగా.
ஏய் கண்ணா வாடா.
என்னப்பா?
யார் பெரியவள்? சக்தி பெரியவா கங்கை பெரியவளா?
சக்தியே பெரியவள்.
சக்தியே பெரியவள்.
ஆமா ஆமா ஆமா,
நீ வாடி. யார் பெருசு?
சக்தியே பெரியவள்.
சக்தியே பெரியவள். ஏய்
சக்தி தான் பெரிய, சக்தி தான் பெரிய. நான் சக்தி தான் பெருசுன்னு சொன்னேன்.
கேன்சல் பண்ணு.
வா.
இருந்தாலுமே அப்படி சொன்னா அப்படி
ஏய் நீ அங்க ஏண்டி?
ஐயோ ஐயா,
అంటే
அது எப்ப பார்த்தாலும் குண்டியில் தான் உண்டு.
ஏண்டி நீ அங்க என்ன மயிர
எந்த பார்த்தா அதே பண்ணி.
சரியா போகுது.
புடுங்குறியா?
இல்ல இல்ல. ஐயோ அம்மா,
யாரு பெருசு? யார் பெரியவள்?
எது?
ஏண்டி நீ இந்திராணி தானே?
ஆ ஆமா.
சக்தி பெரியவளா கங்கை பெரியவளா?
ஐயோ, யாருது பெருசுன்னு தெரியலையே. ஐயோ அம்மா, ஐயோ நான் சொல்லவே இல்லையே.
நீ யாருக்கு நீ சொன்ன? நீ சொல்லியா? அப்புறம் எங்கடி போன?
நான் எங்கேயுமே போகலைங்க.
அப்புறம் ஏன்டி இதெல்லாம் அவுந்திருக்கு சேலை?
என் புருஷனை தேடிட்டு போயிட்டேன்.
எவன் கூட போய் படுத்த?
தெரியலங்க, ஒரு மணி நேரமா ஆளை காணாத கொட்டையில இருந்து இப்பதான் எந்திரிச்சு வந்தா.
ஐயோ
இங்க எவ்வளவு பெரிய ரணகளம் போயிட்டு இருக்கு, நீ என் காட்டு போய் எவன் கூட எவன் கூடி படுத்த?
ஐயோ, யாரும் என் புருஷனை தவிர நான் எங்கேயும் போறதில்ல.
சண்டாவுளி உண்ட உங்க அனைவருமே நான் சிறைப்பிடிக்க போகிறேன்.
ஏ வேண்டாம் அப்பா, அப்படி சிறை பிடித்து விட்டால் உலகமே எது ஒன்றும் இயங்காது அப்பா.
வேண்டாமா?
சொல்வதை கேள்.
சக்திதான் பெரியவர் என்று சொல்ல போறேன். இந்த கண்டாரு
ஐயோ ஐயா,
உங்களுக்கு யாருக்குமே விடுதலை கிடையாது. பிடித்தாலே பிடித்தாலே
ஐயோ ஐயா, ஐயோ.
பண்டகாசுரனுக்கே.
சுவாமி,
லைவ்ல எத்தனை பேர் பாக்குறாங்கன்னு எப்படி பாக்குறது? 10 பேர் பாக்குறாங்க, அது எப்படி பாக்குறது?
விளையாட்டெல்லாம் வினயமாக மாறி
வரமாட்டேங்குது.
மாறிவிட்டதம்மா, மாறிவிட்டது.
இந்த தேவாதி தேவர்களை அழித்து ஒதித்து சித்திரவதை செய்து இப்பொழுது பாதாள உலகத்தில் போட்டு வைத்திருக்கிறான்
எல்லாம் வருமே.
அதெல்லாம் என் வாகனம்
அந்த சண்டாள பாவி பட்டகாசூரன்.
ஆமா,
வாகனமெல்லாம் செத்து போயிருச்சு போ.
இதிலிருந்து நாம் விடுவிக்க வேண்டும்.
வாகனம் வெட்டும் போது வந்தா போதும்.
எப்படின்னா நாம் ஆங்குவது, ஓங்குவது, இயங்குவது,
ஈங்குவது
என்ன
இயங்குவது.
ஆங்காது ஓங்காது ஊங்காது.
செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது. இந்த சகலவிதமான தேவர்களும் எப்படித்தான் காப்பாற்றுவது என்று தாங்கள் தான் யோசிக்க வேண்டும்.
ஓப்பன் ஆயில கீழே வரும். வரலையே.
அந்த பார்வதா சொல்லிவிட்டு போனதை போல நீ ஒருவன் செய்த தவறுக்காக இந்த உலகத்தில் இருப்பவர்களை அத்தனை பேரையும் சிறைபிடிப்பேன் என்று சொல்லிவிட்டு போய் இப்பொழுது பண்டகாமேட்டிலே பண்டகாசுரனை பிறக்க வைத்து தேவர் அனைவற்றையும்
வரல. சோமி ஆலா யாரோ கேட்டிருக்காங்களே. சோமி வெல் நல்லா காட்டுன்னு காட்டிருக்காங்க.
காளி தேவியாக அவதாரம் எடுத்திருக்கின்றான்.
சிறைபிடித்து போட்டு விட்டார். காளி தேவியாக அவதாரமாக எடுத்து
இப்படி லேண்ட்ஸ்கேப்பே பண்ண
சரி,
அதிலே ஒரு மகனை பண்டகாசுரனை உற்பாதனம் செய்து இங்கு இருக்கும் தேவர்கள்
முடியல.
அது அப்படித்தானே இருக்கும் அந்த போனு.
அனைவற்றையும் சிறைபிடித்து சிறையிலே போட்டு அடைத்து விட்டார்.
ஆமாம்,
ஆமா
இதற்கெல்லாம் நாமெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் இதோ அந்த யமதர்மன் அல்லவா, அந்த யமதர்மனை ஒருவனை மட்டும் விட்டு
என்றால் ஆமா,
நல்லா காட்டுது.
வைத்து விட்டார்.
காரணம்
சகலவிதமான தேவர்களையும் சிறைப்பிடித்து விட்டார்.
ஆமா,
ஏன் ஒருவரை மட்டும் விட்டு வைத்திருக்கிறார்?
அவன் தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன்,
சரி,
ஓஹோ சரி.
நீதி நேர்மை படைத்தவன், அவனை மட்டும் விட்டு வைத்து விட்டார்.
சரி சரிங்க.
ஆகவே இப்பொழுது யமதர்மனை அழைத்து சமாதானம் பேசி பார்க்க சொல்லுவோம்.
அழைத்தால் ஓ சமாதான தூதா அனுப்பி வைப்போம்.
ஆமா,
ஓ யமதர்மா,
வாகனம்
எங்கே எங்கே?
இப்படிதான் வருது. சொல்றது பேசாம
இல்ல இல்ல, இப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
எப்படி இப்படியா?
இதுதான் நான் ஏறி சவாரி செய்யக்கூடிய எருமைகடா வாகனம்.
இது என்ன?
என்னங்க இது எருமைன்னு சொன்னா
எருமை கடாயா வெள்ளாட்டு கடாயா?
உங்களுக்கு தெரியுமாப்பா?
ஆட்டுக்கடாயாட்ட கத்துது?
எருமைகடா வாகனமே.
கொஞ்சம் இந்த எறும்பு கடாப்ப கொஞ்சம் தீனி கொஞ்சம் நல்லா நீட்டா முரட்டு தீனி சாப்பிட மாட்டேங்குது.
இல்லைங்க ஐயா, எருமை கடாங்கிறீங்க, ஆட்டுக்கடாயாட்ட கத்துது.
இல்ல எறும்பு கடா தான், முரல் மட்டும் கொஞ்சம் மாறி போச்சு. வேற
கிராஸ் ஆகி போச்சு என்னமோ.
யமதர்மா, எதற்காக உன்னை அழைத்தோம் தெரியுமா?
தேவர்களே, எதற்காக?
சக்தி பெரிதா கங்கை பெரிதா என்று ஒரு வாக்குவாதமான வந்ததாலே சக்தி தான் சக்தி சிறியவள் கங்கை பெரியவள் சொன்னவுடன் அகோரமான கோபத்தோடு கோபமாய் சக்தியானவள் வடக்கே நோக்கி சென்றான்.
சென்று
பண்டகா மேட்டிலே சென்று தேவர் மீது இருக்கும் எங்கள் மீது இருக்கும் கோபத்தால் பண்டகா மேட்டிலே பத்திரகாளியாக உருவம் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் அகோரமான கோப உருவத்துடன் இருக்கின்றான்.
சரி.
அந்த கோபத்தால் ஒரு அரக்கனை உருவாக்கி அந்த அசுரன் எங்களை எல்லாம் பண்டகாசுரனானவன் எங்களை எல்லாம் தேவரெல்லாம் சிறைபிடித்து விட்டான்.
சரி.
காளிதேவி இன்னும் கோபத்தோடு அங்க இருக்கிறான். சீக்கிரமாக சென்று சமாதான தூதாக சென்று தேவரெல்லாம் விடுதலை செய்வதற்காக சமாதானமாக பேசிப்பார். சரி, விட்டால் வாகத்து வாரு, விடலினா மீண்டும் வந்து சொல்ல, அப்புறம் நாங்க பேசிக்கலாம்.
ஆகட்டும் ஆகட்டும் தேவர்களே, இப்பொழுது சமாதானமாக பேசி வருகிறேன்.
போய் வாருங்கள். போய் வா, போய் வா.
எருமைகளா வாகனமே, புறப்படு போகலாம். புறப்படு புறப்படு போகலாம்.
ஏதோ ஒரு சத்தமாகுது இவ்விடத்தில், ஏதோ ஒரு சத்தமாகுது,
இது ஏன் இப்படி காட்டுது? என்ன காரணம்? அது மாத்தணும்.
ஏதோ ஒரு சத்தமாகுது இவ்விடத்தில், ஏதோ ஒரு சத்தமாகுது.
தேவனா
என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது. இதோ இந்த பண்டுகாவனத்திலே ஏதோ ஒரு சத்தமாகிறது, என்னவென்று பார்ப்போம்.
காளிதேவி, காளிதேவி, தங்களுடைய பாதத்தை பணிகிறேன் தாயே.
எல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போல பல ராஜேஷ் கோமாளி மற்றும் பெண் வேஷக்காரர் வீடியோ நிறைய வேணும்னா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Love you to all. இன்ஸ்டாகிராம்னா shorts video.
Kalidevi, நான் தான் தென் திசை ஆண்டு வரக்கூடிய யம தர்மராஜன்.
யாரது? அச்சாயவர்மா
தங்களுடைய பாதத்தை பணிகிறேன் தாயே.
ஆங்கார கோபத்தோடு காளியம்மன் வீட்டிற்கு வேளையிலே எதிர்கொண்டு நிற்கிறாய். யாரிடம் பேசுவதற்கு நான் தயாராக இல்லை.
ஆமாம், ஓடிவிடுங்கள்.
மரியாதையாக ஓடிவிடு.
அம்மா காளிதேவி, தேவர்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறான செய்து விட்டார்கள். அவர்களை மன்னித்து நீதானம்மா விடுதலை செய்ய வேண்டும்.
விடுதலையா?
உண்மைதானம்மா.
மன்னிப்பே கிடையாது. எப்பொழுது அந்த கங்கையை உயர்வாக பேசி இந்த சக்தியாக என்னை
தரைக்குறைவாக பேசுகிறார்களோ அப்பொழுதே அவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக நான் அபகரித்து விட்டேன்.
அம்மா காளிதேவி, பெற்ற பிள்ளையானது தவறானது செய்து விட்டால் அதை மன்னிப்பதின் தாயாரின் குணம் அல்லவா? அதே போல நீங்க மன்னித்து அவர்கள் விடுதலை தர வேண்டும் அம்மா.
மடையனே, கொஞ்சமேனும் அச்சமில்லாமல் இந்த காளியாகவள் உக்கர கோபத்தோடு இருக்கிறான் என்று அறியாமல் என் எதிர் இருக்கிறாய். அடே சண்டாளா, இப்பொழுதே உயிர் பிச்சு தருகிறேன், ஓடி பிழைத்துக் கொள்.
காளிதேவி,
இல்லை என்றால் உன்னையும் மண்டையோட்டு மாலையாக்கி என் கழுத்திலே தரித்துக் கொள்வேன். ஜாக்கிரதை.
காளிதேவி, பெண் என்பதற்காக பொறுமையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவர்களை விடுதலை செய்வாயா என்ன?
முடியாது.
காளிதேவி, இந்த உலக மக்கள் எல்லாம் ஆயுள் முடிந்த உயிர்களை கவர்ந்து செல்பவன் நான். இப்பொழுது உன்னத உயிரை கவர்ந்து சென்று விடுவேன். ஜாக்கிரதை.
அட்டை!
காளிதேவி,
பெண் என்று தரைக்குறைவாக பேசாதே. உன்னை சண்டாளா, உன்னை அப்படியே சபர்களத்தில் சாய்த்து விடுவேன். ஜாக்கிரதை.
அப்படியா? பார்க்கலாமா?
வா.
வா பார்க்கலாம். காளிதேவி,
மரியாதையாக சொல்கிறேன், ஓடி பிழைத்துக் கொள். இல்லை என்றால் உன் ரத்தத்தை பாலாக குடிப்பேன். ஜாக்கிரதை.
என் ரத்தத்தை நீ பாலாக குடிக்கிறாயா? பெண் என்பதற்காகத்தான் பொறுமையாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் உனது உயிரையும் கவர்ந்து செல்வேன். ஜாக்கிரதை.
அப்படியா?
ஆமா.
உன்னை என்ன செய்கிறேன் பார்.
காளிதேவி,
கீழே போடுறா, கட்டி கீழே போடுறா.
வா பாப்பா.
தேவர்களே ஆபத்து, தேவர்களே அபயம்,
தேவர்களே அபயம், தேவர்களே அபயம்.
ஐயோ தேவர்களே, தேவர்களே, தங்கள் சொன்னபடியாக அந்த காளிதேவி இடத்தில் சென்று சமாதானம் பேசினேன்.
யமதர்மா, நடந்தது என்ன? சரி,
காளிதேவியாகப்பட்டவர் ஆங்கார கோபமானது விட்டு நான் ஏறி சவாரி செய்யக்கூடிய எனது எருமைகடா வாகனத்தை பலி கொண்டாள். சற்று நேரம் மட்டும் நான் அங்கே இருந்திருந்தால் எனது உயிரையும் வாங்கியிருப்பார்.
இருந்திருந்தால்
அதனால பயந்து வந்து விட்டேன் தேவர்களே.
உயிர் தப்பித்தது போதும் என்று ஓடி வந்து விட்டாயா?
உண்மைதான்.
மைத்துனா, இனிமேல் படிக்க நாம் இங்கிருந்து பலன் கிடையாது.
மைத்துனா, புரியோதனமே இல்லை.
தேவாதி தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்து தஞ்சம் என்பதற்காக வேண்டிய உக்கிர கோபத்தோருக்கும் காளி தேவி இடத்தில் நாம்
சேர்ந்து
ஆஹா
சென்று தஞ்சம் என்று விழுந்து விட்டால் நிச்சயமாக கோபம் தெளிந்து விடுவாள்.
சக்திதான் பெரியவர்கள் போய் செல்லலாம்.
காரணமானது என்ன? எருமை யமனுடைய வாகனமாய் எருமைக்கடாய் காவு வாங்கியதாலே சற்று கோபம் தணிந்திருக்கும்.
ஆஹா ஆ
ஓஹோ,
இதுவே தக்க நேரம். சீக்கிரமாக சென்று தஞ்சம் என்று விழுந்தால் கோபம் தணியும். பிறகு பேசிக்கொள்ளலாம்.
ஆகட்டு பாருங்கள்.
இந்த கோரா நல்லா வடிவாலையே, அம்மா வடிவாலையே,
அம்மா கோஹடாரி பல்லழகி.
அம்மா பொறுமை நல்ல பொறுமையம்மா, அம்மா பொறுமையம்மா, அம்மா பொறுத்து கொள்ள வேண்டும் அம்மா தாயே.
அம்மா பொறுமையம்மா, அம்மா பொறுமையம்மா,
பராசக்தி.
அம்மா பொறுமையே.
தாயே காளியாதேவி.
அம்மா ஆதி பராசக்தி, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி, ஆயிரம் கண் படைத்தவளே, ஆதி பராசக்தியே, அந்தரி சுந்தரி சந்து சதாகிரி சாமுண்டீஸ்வரியே,
ஆ ஆ
ஆ
உலகத்தில் நீயே முதல் தெய்வம். உன்னை விட உலகத்தில் வேறு யாருமே கிடையாது.
ஆமா, நீயே பெரியவளம்மா.
சக்தி படைத்த சாம்ராணி பாசகியாகிய நீ, நீயே உயர்ந்தவள், நீயே பெரியவள்,
சக்திதான் பெரிது, சக்திதான் பெரிது,
நீயே பெரியவள்.
நீதான் பெரிது,
சக்திதான் பெரிது.
சக்திதானமா உயர்ந்தது.
சக்திதான் உயர்ந்தது.
தேவர்களே, பண்டகாசுரனுடைய அட்டுழியம் தாங்க முடியாது.
தாயே
அப்படி இருக்க இந்த சக்தியாகி என்னை தாழ்ச்சியாகவும் அந்த ஓடுகின்ற கங்கை ஒரு பெரிதாக பேசி என்னை ஏன் அவமானம் செய்தாய்?
இருக்க. ஓஹோ அம்மா தாயே, என்னை பற்றி அறியாமல் வழிக்கு நீயும் சற்று வருத்தப்பட்டு விட்டாய், என் மீது கோபப்பட்டுக் கொண்டாய். அம்மா, நான் ஏன் இப்படி சொன்ன, எதற்காக இப்படி சொன்னேன் என்று என்ன தெரியுமா?
எதற்கு?
இந்த உலகத்தில் இதோ பில்லி சூனியம் காத்து கருப்பு பேய் பிசாசு என்று சொல்லக்கூடியதெல்லாம் அதிகமாக ஆகிவிட்டது.
சரி.
அந்த தீய சக்தி எல்லாம் ஒழிய வேண்டும் என்றால் இப்படி ஒரு தெய்வமான பிறக்க வேண்டும்.
ஓ,
அதற்காகத்தான் உன்னை அவளை கங்கையை உயர்த்தி உன்னை தாழ்த்தி பேசினார் நிச்சயமாக உனக்கு கோபம் வரும்.
பேசினால்
கோபம் வந்தால் இப்படி பத்திரகாளியாக உருமாறுவாய், காளியாயாக உருமாறுவாய் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் அம்மா அப்படி சொன்னேன் நான்.
தாயே,
ஆங்கார ரூபத்தோடு நான் கோபப்பட்டால் தான் ஒரு துஷ்ட சக்தி பிறக்கும்.
ஆமா பிறக்கும்.
ஊரில் இருக்கக்கூடிய காத்து கருப்பு பில்லி சூரிய பேய் பிசாசு நடக்கும்.
உண்மை.
எதிரி சதிரி ஏவல் விடை அத்தனை ஓட்ட வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஒரு உக்கிர சக்தி தேவை என்பதற்காக என்னுடைய கோபத்தை தூண்டினீர்களா அண்ணா?
ஆமா. ஆமா தேவை தேவை ஆமா அம்மா. தாயே,
அப்படியே இருந்தாலும் நான் ஏவன் ஏறி வரக்கூடிய அந்த எருமக்கடா வாகனம், அந்த ஏவனிடம் சாதாடி எருமையை விட்டு பலியாக கொண்டேன்.
ஓஹோ, ஓஹோ,
பார்க்கிறவர்கள் எல்லாம் இந்த தெய்வமாகி என்னை தரை பேச மாட்டார்களா?
தாயே, அப்படியெல்லாம் ஒன்றும் பேச மாட்டார்கள் அம்மா. இதோ இந்த கலியுகத்திலே இந்த மக்கள் எல்லாம் உன்னை வடக்கு முகமாக வர வைத்து அந்த காளி தேவிக்கு இந்த எருமைகடாயை முதல் பலியாக கொடுத்து உன்னை வழிபட்டு வருவார்கள். அப்படிப்பட்ட பக்த கோடிகளுக்கு நீ நல்ல அருள் புரிந்து வருவாயம்மா.
எருமைக்கடாய் வாகனம் உனக்கு பலி கொடுத்தால் மட்டுமே சற்று உனக்கு கோபம் தெரியும் அம்மா.
உனக்கு கோபமான தெரியும்.
இல்லைன்னால் உன் கோபம் தெரியாது.
உண்மைதான்.
அப்படியா?
ஆமாம் தாயே.
பூலகத்தில் என்னை நம்பி இருக்கக்கூடிய பக்த கோடிகள் எல்லாம் எருமையை விட்டு ரத்தத்தை பாலாக கொடுத்து எனக்கு வாழ்த்து வந்தால் இதோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய காத்து கருப்பு பில்லி சூடிய பேய் பிசாசு நடுநலக்கம் எதிரி சதிரி ஏவல் வினை உஸ்தாது கிரகங்களை எல்லாம் ஓட்டி வைப்பேன் இந்த காளியம்மன்.
ஆமா, அப்படி அம்மா ஆகட்டும் தாயே, மிக்க நன்றி தாயே.
இருந்தாலும் அதாவது எருமக்கடையை காவு கொண்டு ரத்தத்தை பாலாக குடித்து
ஆஹா ஆஹா
குடித்து
இப்பொழுது சற்று கோபம் தெரிந்திருக்கிறேன்.
ஆ
ஆமாம் தாயே.
இதுவேளை இது சமயம் உங்கள் அத்தனை பேர்களுக்கு விடுதலை பெறுவதற்காக என்
ஆ ஆஹா
ஆமாம் தாயே.
மகனாகிய பண்டகாசுரனை அழைத்து விடுதலை செய்ய சொல்கிறேன்.
ஆமா,
ஆகட்டும் தாயே.
அப்படியே சொல்லுமா, போட்டுக்கிட்டு
அப்படியே
மகனே,
அடிக்கிறான்.
அம்மா தாயே, அம்மா, நீங்கள் சுண்டவிடமாக அந்த தேவாதி தேவர்களால் சிறைப்பிடித்து அடித்து நீங்கள் தான் பெரியவர் என்று நான் சொல்ல வைத்து விட்டேன் தாயே.
மகனே, மகனே, உன் வீரத்தை மிக்கிறேன்.
அம்மா ஆகட்டும் தாயே.
இதோ எதற்காக தேவர்களை அடிமைப்படுத்த சொன்னேனோ அந்த காரியம் நிறைவேறிவிட்டது.
சரி,
இப்பொழுது நான் சொல்கிறேன், தேவர்களை விடுதலை செய்.
என்னம்மா எப்படி
தேவர்களை விடுதலை செய்.
என்ன மயிருக்கு?
அதானே?
நீ சிறை பிடிக்கணும்னா பிடிக்கணும், நான் விடுனா விடுவோம். நான் நீ வச்ச வேலைக்காரனா நானு? ஏண்டி கண்டார் ஓலி?
ஏய்
என்ன அவரோட சேர்த்து உன்னை நான் சிறைப்பிடித்து விடுவேன்.
அவங்களோட சேர்த்து
ஏய் ஆத்தாடா,
என்னடா ஆத்தா ஓடாங்க ஆத்தா?
ஏய் சரி உனக்கு
ஏய் ஏண்டி கொட்டும் கொட்டு ஒன்னாயிடுச்சு, கொட்டம் வந்து தோட்டி வேறையா போயிட்டுனா இந்த உலகிலே என்னை எவராலும் கொல்ல முடியாது.
ஏய்,
நானே தான் கடவுள்.
ஏண்டி நீ தானே என்ன படைச்ச?
அப்படியா? ஒருவன் அழிய வேண்டும் என்று இருந்தால் சனி பகவான் முதல்ல அவனுடைய நாவில் தான் உட்கார்வாராம். அது போல சனி பகவானுடைய நாக்கில உட்கார்ந்து விட்டார். அடே, உன்னை படைக்கும் போது உனக்கு வரவழைத்திருந்தேன்.
என்ன ஆமா,
இந்த சக்தியாகிய என்னுடைய சக்தியை தவிர யாராலும் உன்னை வெல்ல முடியாது.
ஆமா.
அதனால்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அசுராதி கூட்டங்களை எல்லாம் வெல்லக்கூடிய அந்த எம்பெருமானால் கூட உன்னை ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ஆமா.
ஆனால் எப்பொழுது என்னை எதிர்த்து பேசுகிறாயோ உன்னை விடப்போவது கிடையாது.
ஆமா. ஆமா.
என்ன செய்ய போகிறேன்?
ஆமா.
அகர கோவாகிறாள் வாலியம்மன் அகர கோவாகிறாள்.
என்ன கொல்ல போகிறாயா? எந்த யாரி? ஏய் கண்டாமணி, ஏய் காளியா காளியம்மா.
கேளுங்க சபையார்களே, பண்டகாசுரன் எதிர்த்து காளியம்மாளை வதம் செய்வேன் என்பதற்காக கர்வத்தோடு பேசினான்.
செய்து ஆமா ஆமா
இவனை விட்டு வைத்தால் தேவர்களுக்கெல்லாம் அழிவுதான் ஏற்படும் என்று நினைத்து தான் உருவாக்கிய அந்த பண்டகாசுரனை தானே அழித்து விட்டான்.
உண்மைதான். ஆமா ஆமா ஆமா.
சபையர்களே, பெரியோர்களே, அப்படி அமர வைத்து அப்பொழுதும் கோபம் தாங்க முடியாமல் காளியம்மாளை கொண்டு சென்று கோபத்தை வேண்டுமானால் வடக்கே இருக்கின்ற
ஊருக்கு அப்பால்,
ஊர் எல்லையில,
ஊருக்கு எல்லையில் வடக்கு முகமாக காளியம்மாளை அமர வைத்து அதற்கு உண்டான எருமக்கடா ஊருக்கு தனியும் என்பதற்காக வேண்டி இதோ மாயனுடைய கிருபையினால் காளியம்மாளை வடக்கு முகம் பார்த்தது போல் ஊர் ஓரத்தின் எல்லை பகுதியில் கொண்டு அமர வைத்தார்.
வணக்கம். லைவ்
ஆமாம்.
கணக்கு வை கொள்ளக்காரரே.
அப்படி அமர வைப்பதோடு இந்த காளியம்மாளுடைய பிறப்பு என்று சொல்லப்பட்ட நாடகமானது நிறைவு பெறுகிறது.
ஆமாம்.
சபையர்களே, பெரியோர்களே, யாரும் எழுந்திருச்சு போகாமல் கடைசி வரையில் இருந்து எங்களுடைய காளியம்மன் பிறப்பு என்ற நாடகத்தை கண்டு கழித்து எங்களுக்கு எல்லாம் பேர் ஆதரவு கொடுத்து அன்போடு அரவணைத்து எங்களையும் உபசரணம் செய்த உங்க எல்லாத்துக்கும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை வேறு நாடகமாக அரங்கேற்றம் செய்து வைத்த நமது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தெய்வபாளையத்தைச் சேர்ந்த இன்னும் யார் என்றால் சரஸ்வதி அவர்களும் சுப்பிரமணியம் அவர்களும் இன்னும் மற்றும் மகனாகிய மணிகண்டன் அவர்களும் சரண்யா அவர்களும் இன்னும் குட்டிசாக இருக்கக்கூடிய தேவா செல்லா எல்லாத்துக்கும் அவரது கலைக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஆண்டோர் அனைவரும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து காளியம்மாவுடைய அருள் பெற்று காத்து கருப்பு பேய்ப்பு சாசி பில்லி சூனியமெல்லாம் விலகி
எங்க செட்டில் தாங்க ஆடிட்டு இருக்கிறாரு.
ஆமா
என்னைக்கும் நிகழ்வாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை அடுத்த முறை சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆமா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்படியே இங்கே மெதுவா இருங்க.
ஏய், புடிச்சுக்க.
சரி, வா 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 வா.
தமிழே, நீ வந்துடுறா. பூபதி இங்கே இருந்துக்க.
தமிழே, நீ வாப்பா.
வாங்கலாம், சாமி கும்பிடலாம்.
எல்லாம் கட்சி சேர்த்தல.
என்னப்பா இங்க இருக்குது?
Are you?